சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம். தலம் திருப்புன்கூர். ஏழாம் திருமுறை. பண் தக்கேசி. இறைவி சொக்கநாயகி அம்மை உடனுறை இறைவர் சிவலோகநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அந்தணாளன் உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆருயிரதனை வௌவினாய் குந்தன் வன்மை கண்டடியேன். எந்தை நீ என்னை நமன் தமர் நலியில் இவன் மற்றென்னடியான் என விளக்கும் சிந்தையால் வந்துள் திருவடியடைந்தேன் செழும் போலில் திரு புன்குருளானே. வையகமூற்றோ மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருகும் உய்ய கொள்கமற்று எங்களை என்ன ஒளி கொள்வெல் முகிலாய் பரந்தெங்கும் பெய்யோ மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தோ பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும் போலில் திரு புன்குருளானே. ஏதம் நன்னிலம் ஈரரு வேலி ஏயர் கோணுற்ற இருப்பினி தவிர்த்து கோதனங்களின் பால் கரந்தாட்ட கோள வெண்மணல் சிவன் தன்மேல் சென்ற தாதை தாளர எரிந்த தண்டிக்கு உன் சடைமிசை மலரருள் செய்ய கண்டு பூதகாளினின் பொன்னடி அடைந்தேன் பூம்போழில் திரு புன்குருளானே. நற்றமிழ் வண்ண ஞான சம்பந்தன் நாவினை கரையன் நாளை போவானும் கற்ற சூதனன் சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம் புல்லனென்றிவர்கள் குற்றம் செய்யினும் குணமென கருதும் கொள்கை கண்டு நின் குறை கழலடைந்தேன். பொற்றீரல் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திரு புன்குருளானே. கோல மால்வரை மத்தன நாட்டி கோளரவு சுற்றி கடைந்தெழுந்த ஆழம் நஞ்சு கண்டு அவர் மிக இரிய அமரர்கட்கருள் புரிவது கருதி நீல மார்க்கடல் விடந்தனை உண்டு கண்டத்தே வைத்த பித்தணி செய்த சீலம் கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும் போலில் திரு புன்குருளானே. இயக்க கின்னரர் யமனோடு வருணர் இயங்கு தீவழி ஞாயிறு திங்கள் மயக்கம் இல் புலிவானரம் நாகம் வசுக்கள் வானவர் தானவரெல்லாம் அயற்பொன்றின்றினின் திருவடி அதனை அர்ஜித்தார் பெரும் ஆரருள் கண்டு திகைப்பொன்றின்றினின் திருவடி அடைந்தேன் செழும் போலில் திரு புன்குருளானே. போர்த்த நீள் செவியாளந்தணர்க்கு பொழில் கொள் ஆள் நிழல் கீழறம் புரிந்து பார்த்தனு கன்று பாசுபதம் கொடு தருளினாய் பண்டு பகிரதன் வேண்ட ஆர்த்து வந்திழியும் புனல் கங்கை நங்கை யாழை நின் சடைமிசை கரந்த தீர்த்தனே நிந்தன் திருவடி அடைந்தேன் செழும் போலில் திரு புன்குருளானே. மூவேயில் செற்ற ஞான்றுந்த மூவரில் இருவர் நின் திருக்கோயிலின் வாய்தல் காவலாளென்றேவிய பின்னை ஒருவன் நீ கரி காடரங்காக மானை நோக்கி ஓர் மானடம் மகிழ மணிமூளா முழக்கௌவருள் செய்த தேவ தேவனின் திருவடி அடைந்தேன் செழும் போலில் திரு புன்குருளானே. அறிவினால் மிக்க அறுவகை சமயம் ஔவர் கங்கை ஆரருள் புரிந்து எரியோமா கடல் இலங்கையர் கோணை துளங்க மால்வரை கீழடர் தேட்டு குறிகொள் பாடலின் இன்னிசை கேட்டு கோல வாளொடு நாளது கொடுத்த செறிவு கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும் போலில் திரு புன்குருளானே. கம்பம் மாள் களிற்றின்னுரியானை காமர் காய்ந்ததோர் கண்ணுடையானை செம்போனை ஒக்கும் திருவுருவானை செழும் போலில் திரு புன்குருளானை. உம்பராளியை உமையவள் கோணை ஊரன் வன் தொண்டன் உள்ளத்தால் உகந்து அன்பினால் சொன்ன அருந்தமிழ் ஐந்தோடு ஐந்தோ வல்லவர் அருவினையிலரே. அன்பினால் சொன்ன அருந்தமிழ் ஐந்தோடு ஐந்தோ வல்லவர் அருவினையிலரே.
திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். இருவரும் எழுந்து புள்ளி இடைவிடா நண்பினாலே ஒருவரும் மகிழ்ச்சி பொங்க திருப்புன்கூர் புனிதர் பாதம் மருவினர் போற்றி நின்று வன்தொண்டர் தம்பிரானார் அருளினை நினைந்தே அந்தணாளன் என்று எடுத்து பாடி. திருச்சிற்றம்பலம்.